விவசாயி உற்பத்தி செய்த நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்யாத தமிழக திராவிட மாடல் கொள்ளையர் அரசை கண்டித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் ஏற்பாடாகி இருக்கிறது நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு விவசாயி நாலு மாதம் அஞ்சு மாதம் உழைத்து விளைவித்த நெல்லை உடனடியாக வாங்குவது இல்லை அடுத்ததாக அந்த நெல்லை வாங்கும் பொழுது மூட்டைக்கு அதாவது நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது கிலோ மூட்டைக்கு ஒன்னரை கிலோ எக்ஸ்ட்ராவா கொள்முதல் மையங்கள்ல வாங்கப்படுது இது திருட்டு இல்லையா விவசாயிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இல்லையா ஆகவே இனிமேல் நாற்பது கிலோவுக்கு நாற்பது கிலோ தான் ஏன்னா நீங்கள் காட்சப்பாடு இவ்வளோ பெர்சன்ட்டு அனுமதிக்கிறது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு அதே மாதிரியாக ஒரு மூட்டைக்கு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா வர லஞ்சம் வாங்கப்படுகிறது நான் என்ன சொல்கிறேன் அரசாங்கம் உடனடியாக ஒரு கண்காணிப்பு அதிகாரி ஒரு ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்லையும் இருக்கணும் எந்த அதிகாரியாவது ஒரு ரூபா கூட கேட்டால் கூட அவர் உடனடியாக பணியிலிருந்து நீக்கம் செய்யப்பட வேண்டும் ஏன்னா ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகம் கருணாநிதி காவிரி ஒப்பந்தத்தில் நமக்கு துரோகம் செய்தவர் ஏனென்றால் ஹேமாவதி ஹேரிங்கி போன்ற அணைகள் தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் கண்கரன்ஸ் இல்லாமல் கட்டப்பட்ட பொழுது கருணாநிதி சட்டமன்றத்திலேயே சொன்னது என்ன அவங்க தேவைக்கு அவங்க கட்டுறாங்க அந்த மாதிரி டெல்டா விவசாயிகளுக்கு பெரிய துரோகம் செய்தவர் திரு மு கருணாநிதி இன்றைய முதலமைச்சருடைய தோப்பனார் அவர் செஞ்ச துரோகம் அது மட்டும் இல்லை நீங்கள் திருப்பூர் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் விவசாயிகள் போராட்டம் நடந்தது ஒரு யூனிட்டுக்கு ஒரு பைசா குறைக்க சொல்லி கேட்டாங்க அதுக்கு கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேரை சுட்டு கொன்ற கொலைகார அரசு திமுக அரசு ஆகவே இந்த விவசாய விரோத காவிரி நதிநீர் பாசன விவசாயிகளின் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் வர இருக்கின்ற தேர்தலிலே வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தறியப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வரவேற்கத்தக்கது ஏனென்றால் எத்தனை குட்டிகரணம் போட்டது இந்த அரசாங்கம் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை இவங்க முத ஒரு நபர் ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு ஒரு நபர் கமிஷன் வந்து விசாரிக்க போட்டாங்க அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி நியமித்தார்கள் ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இது எல்லாத்தையும் ரத்து பண்ணியிருக்கு ரத்து பண்ணது மட்டும் இல்லை சிபிஐ இதை விசாரிக்க வேண்டும் அதுக்கு ஒரு நீதிபதி அதை மேற்பார்வையிடுவார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கு என்னோட ஃபர்ஸ்ட் இன்னும் ஏதேனும் சிறு துளியேனும் நாகரீகம் நியாய உணர்வு முதலமைச்சருக்கு இருக்குமானால் ஃபர்ஸ்ட் யூ சஸ்பெண்ட் தி எஸ்பி ஆஃப் கரூர் ஏன்னா தமிழக வெற்றி கழகம் நீங்கள் அனுமதி கொடுக்காத இடத்துல அவங்க கூட்டம் நடத்தி இருந்தால் நான் அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லுவேன் ஆனால் நீங்கள் அனுமதி கொடுத்த இடத்துல தானே நடத்தியிருக்காங்க அப்போ அதுக்கு பாதுகாப்பு போட வேண்டியது காவல்துறையினுடைய மாவட்ட நிர்வாகத்தோட கடமையாக இல்லையா ஃபார் டிரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டிஸ் தங்களுடைய கடமை தவறிய காரணத்தால் எஸ்பி ஆஃப் கரூர் ஷுட் இம்மிடியட்லி பி சஸ்பெண்டட் இஃப் அட் ஆல் ஸ்டாலின் ஹஸ் காட் இவன் அன் அயோட்டா ஆஃப் செல்ஃப் ரெஸ்பெக்ட் லெஃப்ட் இன் ஹிம்